ஜெய ஜெய சங்கர அரஹர சங்கர. நேற்றைய உரையில் ஆதிசங்கரர் அவதாரம் செய்த காலடி இருக்கும் கேரள மாநிலம் தோன்றிய அந்த அற்புத நிகழ்வை பார்த்தோம். இன்று ஆதிசங்கரர் அவதார நிகழ்வை பார்க்க இருக்கின்றோம். கேரளம் பொதுவாக வளமான பூமி. ஒவ்வொரு வீடும் பெரிய தோப்புக்குள் இருக்கும். நெல் தவிர வாழை, பாக்கு, தென்னை, பலா, மிளகு, தேயிலை, காப்பி போன்றவைகள் செழிப்பாக வளரக்கூடிய மாநிலம். சமய நெறியிலும் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம். சைனகோலத்தில் விளங்கும் அனந்த பத்மநாப சுவாமி எழுந்தருளிருக்கும் திருத்தலமான திருவனந்தபுரம், கிருஷ்ணன் எழுந்தருளிருக்கும் குருவாயூர், ஐயப்ப சுவாமி குடிகொண்டிருக்கும் சபரிமலை போன்ற ஸ்தலங்கள் முக்கியமானவையாகும். இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரமும் சேர மன்னர்களை பற்றிய பதிற்று பத்து தோன்றியதும் இந்த மண்ணில்தான். குலசேகர ஆழ்வார், சேரமான் பெருமாள் நாயனார் போன்ற அவதார புருஷர்கள் அவதரித்ததும் இந்த மண்ணில்தான். இத்தகைய வளமான சமயநெறி சார்ந்த கேரளத்து மண்ணிலே இருக்கும் காலடியில் தான் ஆதிசங்கரர் அவதாரம் செய்தார். ஆலவாயில் ரயில் நிலையத்திற்கு ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த ஊர் திருச்சூரிலிருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. சூர்ணா நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த இடம் நல்ல வளமான இடம், செழிப்போடு இருக்கும் இடமாகும். அந்த ஊரில் ஞானமூர்த்தியாக விளங்கிய தத்தாத்திரேயரை உலகுக்களித்த ஆத்திரேய கோத்திரத்தை சார்ந்த வித்யாதிராஜா என்ற வேதம் பயின்ற அந்தணர் ஒருவர் இருந்தார். அவர் வேதவித்தராக இருந்ததோடு செல்வ வளமிக்கவராகவும் விளங்கினார். இவருக்கு சிவகுரு என்று ஒரு மகன் இருந்தார். இவர் வடமொழியில் மாபெரும் புலவர். ஆரியாம்பிகையை மணந்து கொண்டு இல்லறம் நடத்தி வந்தார். மங்களம் என்பது மனைமாட்சி, மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு என்று திருக்குறள் இல்வாழ்க்கைக்கு அணிகலம் நம் நல் மனைவி மட்டுமில்லாமல் நல்ல அறிவுடைய மக்களும் என்று கூறுகின்றது. சிவகுரு நல்ல மனைவி ஆரியாம்பிகையை பெற்றிருந்தார். ஆனால் நல்ல மக்கள் பேறுதான் அவருக்கு கிடைக்கவில்லை. அது தம்பதி இருவருக்கும் பெரும் குறையாக இருந்தது. உள்ளத்தையும் வாட்டியது. பல கோயில்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு குறைவேண்டி நின்றார்கள். அந்த தம்பதிகள் ஒருமுறை அருகில் இருந்த விஷாசாலீஸ்வரர் கோயிலுக்கு சென்றார்கள். அந்த ஆலயம் தற்போது வடக்குநாதன் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. பொதுவாக கேரளத்தில் மகப்பேறு இல்லாத தம்பதியினர் ஆலயத்துக்கு சென்று இறைவனை உள்ளமுருக வழிபடுவார்கள். அதோடு தொடர்ந்து அங்கேயே ஒரு மண்டலம் தங்கியிருப்பார்கள். நாள்தோறும் அங்குள்ள நீர் நிறைந்த குளத்தில் மூழ்கி புனித நீராடி கட்டுப்பாடோடும் இறைவனை தியானம் செய்து தாம் கோரியதை அடைய அந்த இறைவன் முன் தவம் இருப்பார்கள். இதனை பஜனம் இருப்பது என்று சொல்வார்கள். அந்த முறையில் சிவகுரு தம்பிகளும் நெறி தவறாது வழிபட்டு பஜனம் இருந்து விஷாலீஸ்வரரை வழிபட்டு மகப்பேறு வேண்டி நின்றார்கள். இந்த காலகட்டத்தில் தான் பௌத்த சமண தாக்கங்கள் எங்கெங்கும் நிரம்பி இருந்தது. தங்கள் மத கருத்துக்களை எங்கனும் மும்முரமாக பரப்பி வந்தார்கள். வேதங்களில் கூறப்பட்ட கர்மகாண்டத்தை பின்பற்றி வந்த அந்த கால மக்களிடையே ஞானகாண்டத்தின் கருத்துக்களை எடுத்துரைத்து மக்களை திருத்த மகான்கள் இல்லாது இருந்தார்கள். இறைவனே குருநாதனாக தோன்றி நல்லதொரு ஞான மார்க்கத்தை போதித்து அதன் உயர்வை நிரூபணம் செய்ய வேண்டும் என பல அறிஞர் பெருமக்கள், சான்றோர்கள் எல்லோரும் ஏங்கி தவித்தார்கள். அது இல்லாமல் வேறு வழி இல்லை என்றும் நம்பினார்கள். அந்த காலகட்டத்தில் தான் சிவகுரு தம்பதியினர் மகப்பேறு வேண்டி நின்றார்கள். உஷா உஷாசாலீஸ்வரர் கோயிலுக்கு சென்று முறைப்படி பஜனம் இருந்தார்கள். சன்னதியை வலம் வந்த களைப்பால் ஒரு நாள் ஆழ்ந்த நித்திரை கொண்டார்கள். அது சமயம் முழுமுதற் கடவுள் சிவபெருமான் அவர்கள் கனவில் தோன்றி, உங்களுக்கு அறியாமையுடனும் தீர்க்காயசோடும் கூடிய நூறு பிள்ளைகள் வேண்டுமா? சர்வ ஞானியாகவும் ஜெகத்குருவாகவும் அனைத்து அனைத்தும் அறியப்பட்டவனாகவும் ஆனால் குறுகிய காலமே வாழக்கூடியவனாகவும் உள்ள ஒரே பிள்ளை வேண்டுமா என்று கேட்டார். இந்த கனவினை கண்ட சிவகுரு தன் அருகில் படுத்திருந்த ஆரியாம்பாளை எழுப்பி கூறினார். தானும் அதே போன்றதொரு கனவினை கண்டதாக அந்த அம்மையார் கூறினார். இருவருடைய கனவிலும் ஒரே மாதிரியான கனவு வந்தது குறித்து இருவரும் வியப்புற்று போனார்கள். அதே சமயத்தில் தமக்கு மகப்பேறு உண்டு என்று மகிழ்ந்தார்கள். பின்னர் விஷாலீஸ்வரரை வணங்கி, பெருமானே, உலகிற்கும் எங்களுக்கும் எது நன்மை பயக்கும் என்று எண்ணுகின்றாயோ அதனையே செய்ய வேண்டுகின்றோம் என்று வேண்டிக் கொண்டார்கள். பின்னர் இறைவன் பிரகாசமான தன் ஜோதி திருவுருவை காட்டி, நானே உங்களுக்கு மகனாய் பிறக்கின்றேன், எல்லாம் நல்லபடியாக அமையும் என்று கூறி மறைந்து அருளினார். தம்பதியர் இருவரும் இறைவனின் கருணை எண்ணி வியந்து மகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் விட்டார்கள். அவன் திருமுன் விழுந்து வணங்கினார்கள். பின்னர் தங்கள் ஊரான காலனி நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். எதிர்பார்த்தபடி ஆர்யாம்பிகை கருவுற்றார். இறைவனே சிவகுருவின் குழந்தையாக அவதரிக்க திருவுள்ளம் கொண்டதால் கருவுற்ற ஆர்யாம்பிகையின் பொன்னெழில் மேனி மேலும் மேலும் பொலிவு பெற்று அழகாக விளங்கியது. இந்த நிலையில் ஆர்யாம்பிகை பத்தாவது மாதத்தில் கலியுகாதி இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு நந்தன ஆண்டு வைகாசி மாதம் சுக்லபட்சத்து, அதாவது வளர்பிறை பஞ்சமதிதி புனர்வசு நட்சத்திரம் கூடிய நல்லோரையில் ஞாயிறு தினத்தன்று அன்று ஆயர்குல கண்ணனை தேவகி பெற்றெடுத்ததைப் போல இன்று ஒரு அழகிய ஆண்மகனை உலகம் செய்த தவத்தின் பயனால் ஈன்றார். கணவனும் மனைவியும் பெருமகிழ்வு கொண்டார்கள். இதை சொல்லித்தான் தீர வேண்டுமா? அவ்வளவு சந்தோஷம் அவர்களுக்கு. காண வந்தவர்கள் எல்லாம் அந்த குழந்தையை கண்டு பூரிப்படைந்தார்கள். சில துறவிகளும் வந்து பார்த்தார்கள், பெருமகிழ்வு கொண்டார்கள். சங்கரனின் உருவமே இந்த குழந்தையின் உருவம் என்று வியந்து போனார்கள். கைரேகை சாஸ்திரம் அறிந்த சிலர் குழந்தையின் கையை பார்த்தார்கள். உள்ளங்கையில் சுவடி, ஜபமாலை ஆகியன போன்ற ரேகைகள் இருக்க கண்டு ஆச்சரியமடைந்தார்கள். இவை அல்லாமல் கழுத்தில் கருமச்சம் ஒன்று இருந்தது, அதனையும் கண்டார்கள். அன்று தேவர்களை காக்க ஆலகால நஞ்சுண்ட அந்த திருநீலகண்டனே இந்த புண்ணிய காலடியில் அவதரித்திருக்கின்றான் என்று அதிசயத்தோடு சொன்னார்கள். சிவகுரு இறைவன் அருளால் பிறந்த தன் குழந்தைக்கு சங்கரன் என்று பெயர் சூட்டினார். கேரளத்தில் குழந்தை பிறக்கும்போது கிரகங்கள் இருக்கும் நிலையையும் நட்சத்திர நட்சத்திரத்தையும் பொறுத்தே அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுவது வழக்கம். அதன்படியே சிவகுருவும் தன் மகனுக்கு பெயர் சூட்டினார். சங்கரன் என்ற சொல்லுக்கு பல பொருள்கள் உண்டு. மங்களங்களை செய்கின்றவன், தீமைகளை அழிப்பவன், பதினோரு ருத்ரர்களின் ஒருவன், இவற்றையெல்லாம் எண்ணி பார்த்தால் சங்கரன் என்ற பெயர் அந்த குழந்தைக்கு மிக பொருத்தமாக இருப்பதை காணலாம். வேதம் பயின்ற அறிஞர்கள் எல்லாரும் ஆதி மூலமாகிய சங்கரனே இந்த குழந்தையாக அவதரித்திருக்கின்றான் என எண்ணி மகிழ்ச்சி கடலில் மூழ்கி போனார்கள். நாளை இந்த ஆதிசங்கரரின் அவதார நோக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். இன்று விரைந்து நாளை சந்திப்போமா? ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.